இந்திய பேனா நண்பர் பேரவையின் முப்பத்தி ஒன்றாவது ஆண்டு தொடக்க விழா நண்பர்கள் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பனிரெண்டு புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு பாண்டுப் மேற்கு பிரைட் உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலைக் கல்லூரி வி தேவதாசனார் அரங்கில் நடைபெற்றது. பேரவை மகளிர் ப மலர்விழி, கி ஜெயந்தி, லதா அமுதன் ஆகியோர் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலுடன் விழா துவங்கியது. இந்திய பேனா நண்பர் பேரவை குறித்து குமாரி ஐஸ்வர்யா தங்கமுத்து, எஸ்தர் ஆகியோர் சிறப்பாக உரையாற்றினர். பேரவை நிறுவனர் தலைவர் மா கருண் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மும்பை காமராஜர் நினைவு உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி சேர்மன் எம் எஸ் காசிலிங்கம், செயலாளர் we Michael George, இணைச் செயலாளர் ஆ பி சுரேஷ், பம்பாய் தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் கே வி அசோக்குமார், இலைமுரியா அறக்கட்டளை நிறுவனர் சு குமணராசன், பம்பாய் திருவள்ளுவர் மன்ற தலைவர் ஐரோலி எம் செல்வராஜ், பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன், தொழிலதிபர் என் சுயம்பு, மும்பை புறநகர் திமுக இளைஞரணி அமைப்பாளர் ந வசந்தகுமார், லிம்கா சாதனையாளர் என் கிருஷ்ணமூர்த்தி, காமராஜர் பவுண்டேஷன் தலைவர் செல்வன், திமுக பேச்சாளர் முகமது அலி ஜின்னா மற்றும் ஏராளமான தமிழ் பிரபலங்கள் கலந்து வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் உரையாற்றியவர்கள் இந்திய பேனா நண்பர் பேரவையின் உலகளாவிய விரிவாக்கம், கல்வி, மருத்துவ சேவை குறித்து புகழாரம் சூட்டினர். நிகழ்ச்சியில் பேரவை பிறந்தநாள் கேக் வெட்டப்பட்டது. சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பேரவை நிர்வாகிகள் பூங்கொத்து வழங்கியும் பொன்னாடை அணிவித்தும் பேரவைத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். சிறப்பு சேவைக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகாத்மா காந்தி விருது பேரவைத் தலைவர் மா கருணிற்கு கிருஷ்ணமூர்த்தி வழங்கினார். மாவடி ஜெயக்குமார் வாழ்த்து மடல் வழங்கினார். விழாவில் கண்புரை அறுவை சிகிச்சைக்கு உதவி வேண்டிய ஏழை தாய் சந்தோஷிக்கு ரூபாய் பத்தாயிரத்திற்கான காசோலை, கட்டுரை போட்டியில் பரிசு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. R Jessica, R Jason, S Sakthisri, S Abhisri, Rithansha, Riyan ஆகிய இளவல்களின் இரு நடனங்கள் சிறப்பாக இருந்தது.
அழகு ஆங்கிலத்தில் சிறப்பாக உரையாற்றிய ஐஸ்வர்யா, ஆசிரியை எஸ்தர், நடனமாடிய குழந்தைகள் அனைவரும் பொன்னாடை அணிவித்து பாராட்டப்பட்டனர். சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் நண்பர்கள் பேரவைத் தலைவர் மா கருணிற்கு பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியை எஸ் எம் குணசேகர் சிறப்பாக நெறியாள்கை செய்தார். ஏற்புரையாற்றிய மா கருண் விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்ததுடன் இந்திய பேனா நண்பர் பேரவையின் வெற்றிகரமான பயணம் சிறப்பாக தொடரும் என்று பார்வையாளர்களின் கரகோஷத்துடன் தெரிவித்தார். நிறைவாக பேரவை பொருளாளர் கோ செல்லத்தம்பி நன்றியுரையாற்ற அருமையான உணவு பரிமாறலுடன் விழா இனிதே நிறைவுற்றது. பேரவை அறங்காவலர் மலர்விழி பாண்டியன், ஜெயந்தி கிருஷ்ணமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் து கோயில் ராஜா, நண்பர் தா அ விஜயகுமார் ஆகியோரின் சீரிய ஒத்துழைப்பு விழாவிற்கு மெருகூட்டியது. பேரவை உறவுகள் மாலதி பிரகாஷ், ந முத்துக்குமார், R Balan, M Rajasekar, K Raja, K Ravi, M Isakkimuthu, ப திலீப்குமார், ராணி கனகராஜ், லட்சுமி தங்கமுத்து, பூங்கொடி பழனிசாமி, கோமதி பாலசுப்ரமணியன், மஞ்சுளா ராமு, கலாவதி ஜான்சன், இ சுரேஷ் பிரபாகர், சி மணிவேலு, எஸ் ரூபன், லதா அமுதான் ஆகியோர் இணைந்து நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.